Unit 6ல் இருக்கக்கூடிய ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய எல்லா பாயிண்ட்ஸையும் டீட்டெயில்டாக நான் இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். முதல்ல எதுக்கு ஆங்கிலேயர்களை நம்ம எதுக்கு ஆரம்பித்தோம், இந்த கிளர்ச்சி ஏன் உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவை ட்ரேட் பண்ணுறதுக்காண்டி ஈஸ்ட் இந்தியா கம்பெனியும் ஃப்ரெஞ்ச் பீப்புளும் தான் வந்திருப்பாங்க. இதில் அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுலையுமே காம்படிஷன்ஸ் வந்திருக்கும். அப்படி வந்ததில் சில இந்தியன்ஸ் வந்து ஃப்ரெஞ்சுக்கும் சில இந்தியர்கள் வந்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனிக்கும் சப்போர்ட் பண்ணி ஒரு வார் நடக்கும். அதுக்கு பேர் தான் கர்நாடிக் வார். அந்த கர்நாடிக் வார் 3 வாரம் நடக்கும். அந்த 3 வார்லேயும் யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, இந்த பிரிட்டிஷ் தான் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதனால அவங்க இந்தியன்ஸ் கிட்ட கேட்டு எனக்கு சில பகுதிகளில் மட்டும் நான் டேக்ஸ் கலெக்ட் பண்ணுற உரிமை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி டேக்ஸுக்கான ரைட்ஸை வாங்கிடுவாங்க. அப்படி தான் இந்த கிளர்ச்சியே முத முத ஆரம்பிக்குது. நான் வந்து ஒரு ஆங்கிலேயனுக்கு நான் ஏன் டேக்ஸ் கட்டணும் அப்படின்னு சொல்லி எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க ஆங்கிலேயர்களை. அப்படி எதிர்த்ததில் முதல் முதல்ல யார் ஆங்கிலேயர்களை எதிர்க்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேர் பாளையக்காரர்கள். இந்த பாளையக்காரர்கள்னால் யார், அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னு நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். பாளையங்களும் பாளையக்காரர்களும். பாளையம் என்ற சொல் ஒரு பகுதியோ ஒரு இராணுவ முகாமையோ குறிக்கும் அப்படின்றாங்க. இது வந்து மிலிட்ரி. இப்போது விஜயநகரா கிங்டம்னு ஒரு பெரிய கிங்டம் இருக்குது. அந்த கிங்டமை ரூல் பண்ணுறதுக்காண்டி அவங்க சின்ன சின்ன இடத்துக்கு ஒவ்வொரு கிங் மாதிரி அப்பாயிண்ட் பண்ணி நாயக் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வராங்க. அப்படி கொண்டு வந்ததில் மதுரையை சேர்ந்த ஒரு நாயக் தான் பாளையக்காரர்கள் அப்படின்னு சொல்லி அவர் இருக்கக்கூடிய மதுரையை சின்ன சின்ன பகுதியாக பிரித்து இதுக்கு ஒரு பாளையக்காரர், இதுக்கு ஒரு பாளையக்காரன்னு சொல்லி ஒரு சின்ன கிங் மாதிரி அப்பாயிண்ட் பண்ணியிருப்பார். அதுதான் பாளையக்காரர்கள் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாளையக்காரர்னால் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா சிற்றரசு இல்லைன்னா இராணுவ முகாம். எக்ஸாமில் கேட்பாங்க, நோட் பண்ணிக்கோங்க. இங்கிலீஷ் வந்து இந்த பாளையக்காரர்களை எப்படி கூப்பிடுவாங்க அப்படின்னா பாலிகர் அப்படின்னு சொல்லி கூப்பிடுவாங்க. நான் சொன்னேன்ல, மதுரை நாயக்கரான விஸ்வநாத நாயக் அவர் தான் இந்த பாளையம் சிஸ்டமை க்ரியேட் பண்ணுறாரு. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1929 அவரும் அவரோட அமைச்சருமான அரியநாதர் இவங்க ரெண்டு பேரும் வந்து மதுரையை எப்படி பெஸ்ட்டாக ரூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறப்ப, இதுக்கு முன்னாடி வேறு ஏதாவது ஒரு கிங் வந்து நல்லா ரூல் பண்ணியிருப்பார்ல, அந்த சிஸ்டமை நம்ம அடாப்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறப்ப கக்கட்டியா கிங்டம் வாரணாங்கலை சேர்ந்த பிரதாப ருத்ரர் அப்படி தான் அவர் அவரோட கிங்டம் ரூல் பண்ணுறதுக்காண்டி பாளையக்காரர் சிஸ்டம் வச்சுருந்துருப்பார். அந்த பாளையக்காரர் சிஸ்டம் அடாப்ட் பண்ணவர் தான் இந்த மதுரை நாயக்கர். இந்த சிஸ்டமை 1530 கொண்டு வராரு. 72 பாளையம்ஸ் மொத்தமாக க்ரியேட் பண்ணுறாரு. 72 பாளையம்ஸ் க்ரியேட் பண்ணி 72 பாளையர்கள் லீடரை க்ரியேட் பண்ணிட்டார். இந்த 72 பாளையமே எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் பாளையம், ஈஸ்டர்ன் பாளையம்னு சொல்லி பிரிக்கிறாங்க.
அது என்னென்னு சொல்லிட்டு வரும்போது அடுத்து வரப்போ பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க காவல் காக்கிறத வந்து எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா படிக்காவல் இல்லை அப்படின்னா அரசு காவல். இது வந்து இம்பார்ட்டன்ட் பாயிண்ட், நோட் பண்ணிக்கோங்க. படிக்காவல் இல்லைன்னா அரசு காவல் அப்படின்னு சொல்லுவாங்க. 72 பாளையம்ஸ் பிரித்தாங்கல்ல, அதை ரெண்டாக டிவைட் பண்ணுவாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு மற்றும் மேற்கு பாளையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. கிழக்கில் வர பாளையங்கள்னால் என்னன்னு பார்த்துக்கோங்க. சாத்தூர், நாகலாபுரம், எட்டயாபுரம் மற்றும் பாஞ்சாலக்குறிச்சி, இது எல்லாமே கிழக்க சேர்ந்தது. நெக்ஸ்ட்டு மேற்கில் என்னென்ன வருது முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ஊத்துமலை, தலைவன் கோட்டை, நடுவங்குறிச்சி, சிங்கம்பட்டி, சேத்தூர், இது எல்லாமே மேற்கில் இருக்கக்கூடிய பாளையங்கள். பாளையம் கிரியேட் பண்ணியாச்சு. மதுரை நாயக்குக்கும் பாளையர்களுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்கான ரிலேஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடுவில் எந்த பிரச்சனையும் வரவே இல்லை. இந்த நாயக்குக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா இவங்க ஒரு ஆர்மியாக போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களோட டியூட்டி டேக்ஸ் பே பண்ணுறது எல்லாமே கரெக்டாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவங்களுக்குள்ள எந்த ப்ராப்ளமும் வரல. இந்த ப்ராப்ளம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1755 தான். அந்த கர்நாடிக் வார் முடிஞ்ச உடனே ஆங்கிலேயர் வந்து நான் வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறப்ப தான் கிளர்ச்சியே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அந்த கிளர்ச்சிக்கு பேர் தான் பாளையக்காரர்களின் புரட்சி அப்படின்னு அர்த்தம். இதில் ஆரம்பித்து 1801 வரைக்கும் அந்த புரட்சி நடக்குது. இதில் முதல் முதல்ல எதிர்த்தவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மகா வீரர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலித்தேவர். அவர் தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தைரியமாக எதிர்த்து நான் இங்கிலீஷ்க்கு நான் எதுக்கு டேக்ஸ் பே பண்ணணும் ஆங்கிலேயனுக்கு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக எதிர்க்கிறாரு. நிறையா பாளையக்காரர்கள் இவங்க கூட சேர்ந்து எதிர்த்தாங்க. அப்புறமா வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கிலீஷோட டாமினன்ஸ் ரொம்ப அதிகமாக அதிகமாக சில பாளையக்காரர்கள் இங்கிலீஷ்க்கு சப்போர்ட் பண்ணி அவங்களோட டேக்ஸ் எல்லாம் பே பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இவர் நான் என்ன தான் நடந்தாலும் என்னோடய வரி நான் அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக கடைசி வரைக்கும் போராடினவர். யார் இந்த புலித்தேவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து 1715 பிறந்திருப்பார். இவரோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காத்தப்பன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் எந்த இடத்துக்கு வந்து பாளையக்காரர் மன்னராக இருந்திருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலியை சேர்ந்த நெற்கட்டும் செவ்வல் இந்த இடத்த தான் வந்து இவர் ரூல் பண்ணியிருப்பார். அப்படி ரூல் பண்ணிகிட்டு இருக்கும்போது தான் வந்து பிரிட்டிஷ் வந்து இவர்கிட்ட டேக்ஸை கேட்டு வருவாங்க. இந்த பிரிட்டிஷ்க்கு இந்த ரைட்ஸ் யார் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்காட்டு நவாப். ஆற்காட்டு நவாபுக்கு பிரிட்டிஷ் வந்து நிறையா ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. அவர் சின்ன சின்ன அரசர் கூட சண்டை போடுறதுக்கு, அதுவும் இல்லாமல் இவரும் இங்கிலீஷ்க்கு நிறையா சப்போர்ட் பண்ணியிருக்கனால கைமாத்தா எனக்கு வந்து உன்னோட இடத்துல இருக்கக்கூடிய சில பகுதிக்கு நான் டேக்ஸ் கலெக்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லி கேட்டு வாங்கியிருப்பாங்க. அதனால இந்த ஆற்காட்டு நவாபுக்கு ஒரு தம்பி இருப்பார். அவர் பேர் தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாப்பூஸ் கான். இவர் இந்த மாப்பூஸ் கானையும் பிரிட்டிஷையும் சேர்த்து நீ போய் அந்த இடத்துல இருக்கவங்ககிட்டலாம் சொல்லி டேக்ஸை வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லி ஒரு படையாக அனுப்பிச்சி விடுவாங்க.
அப்படி வந்தப்போ மதுரையில் எல்லாத்தையுமே எல்லா பாளையக்காரர்களும் ஒத்துக்கிட்டு இவங்கக்கிட்ட டேக்ஸ் பே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆங்கிலேயருக்கு சப்போர்ட் பண்ணி போயிடுவாங்க. ஆனால் இந்த புலித்தேவர் மட்டும்தான் கடைசி வரைக்கும் நான் வந்து டேக்ஸே கட்ட மாட்டேன்னு சொல்லி எதிர்த்து போராடினவர் இவர் ஒருத்தர் மட்டும்தான். அப்படி இவங்க ரெண்டு பேரும் புலித்தேவரை நோக்கி வந்து கேட்டுறப்ப இந்த ஹெராம் அப்படின்றவர் புலித்தேவரை பார்த்து பயப்பட ஆரம்பிச்சிருவார். இவரை வந்து சாதாரணமாலாம் எதிர்க்க முடியாது, பெரிய பெரிய படை வீரர்கள் இருந்தால் மட்டும்தான் நம்ம எதிர்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு போயிடுவார். போனதுக்கப்புறம் அங்கே இருக்க பிரிட்டிஷ் கம்பெனி என்ன பண்ணும் அப்படின்னா, உன்னை வந்து பணி நீக்கம் பண்ணுறோம், நீ என்ன இப்படி உனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்தா நீ வந்து அதை ஒழுங்காக பண்ண மாட்டியா அப்படின்னு சொன்னனால அவரை சஸ்பெண்டும் பண்ணி விட்டுருவாங்க. இவர் என்ன பண்ணுவார், உயிர் முக்கியமா இல்லை வேலை முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு புலித்தேவரை எதிர்க்காமலே ஓடி போயிடுவார். அடுத்து புலித்தேவர் யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, இங்கிலீஷ் வந்து இப்படி சும்மா இருக்க மாட்டாங்க, ஏதாவது திரும்பி நம்மகிட்ட திரும்பி போருக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ரெடி ஆகிறாரு. நம்மகிட்ட யாருக்கு சண்டைக்கு வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிறதுக்காண்டி நிறைய படையை திரட்ட ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவர் வந்து யார் யார்கிட்டலாம் உதவி கேட்டு போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஒரு நவாப் இருந்திருப்பார், சந்தா சாஹிப் அப்படின்னு. அவருக்கு சப்போர்ட்டாக ஒரு 3 பேர் இருந்திருப்பாங்க. அவருக்கு வேலை பார்த்தவங்க மியானா, முடிமையா, நபிகான் கட்டாக். இவங்க 3 பேரும் வந்து அந்த சந்தா சாஹிப் அப்படின்றவருக்கு வந்து வரி கலெக்ட் பண்ணுற ஆஃபீஸராக, ஒரு பத்தான் ஏஜெண்ட்டாக இருந்திருப்பாங்க. இவங்க 3 பேரும் இப்போ இருக்கக்கூடிய ஆற்காட்டு நவாபுக்கு எதிரானவங்க. அதனால இவங்க என்ன செய்வாங்கன்னா புலித்தேவருக்கு தான் சப்போர்ட் பண்ணி போயிடுவாங்க. இது போக புலித்தேவர் வந்து மைசூர் அரசனான ஹைதர் அலி அவங்கக்கிட்டேயும் போய் ஹெல்ப் கேட்பாங்க. ஆனால் அந்த டைம் வேறு ஒரு போரில் அவர் ஈடுபட்டுட்டு இருப்பார், ஃப்ரெஞ்சோட இருக்கிறனால அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா புலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ண முடியாது. ஆனால் அந்த டைமில் புலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிதாங்கூர் சேர்ந்த மன்னர். அவர் தான் 2000 படை வீரர்களை அனுப்பி புலித்தேவருக்கு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருந்திருப்பார். இந்த பாயிண்ட்டை ஒரு தடவை ரீட் பண்ணி வச்சுக்கோங்க. யார் யார் எல்லாமே வந்து புலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணவங்க, யார் யாரெல்லாம் இங்கிலீஷ்க்கு சப்போர்ட் பண்ணவங்கன்ட்டு எக்ஸாமில் கேட்பாங்க. புலித்தேவரை எதிர்பார்த்த மாதிரியே ஆங்கிலேயர்களும் ஒரு போர் பண்ணணும், புலித்தேவரை தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு ரெடி ஆகிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி நடந்த போர் தான் களக்காடு போர் அப்படின்னு சொல்லுவாங்க. அங்கிட்ட ஆங்கிலேயர்கிட்ட யார் யார் இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா கம்பெனியை சேர்ந்த வந்து ஒரு 1000 பேர், அது மட்டும் இல்லாமல் ஆற்காட்டு நவாப் ஒரு 600 பேர் அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இங்கே புலித்தேவர்கிட்ட 2000 பேருக்கு மேலே இருந்திருப்பாங்க. அதனால இந்த போரில் யார் ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா புலித்தேவர். ரெண்டாவது முறையாகவும் புலித்தேவர் ஜெயிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு முறை ஹெராம்ன்றவர் ஓடிட்டார், சண்டையே போடாமல் ஓடி போயிட்டார். ரெண்டாவது தடவை ஆட்கள் அனுப்பியும் புலித்தேவர் ஜெயிச்சிட்டார். ஆங்கிலேயர்கள் சும்மா இல்லை, இதை இப்படியே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒருத்தரை கொண்டு வர்றாரு. அவங்க தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா யூசுப் கான். இவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் ஒரு இந்தியன்.
இவரோட உண்மையான பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதநாயகம் அப்படின்வாங்க. இவர் வந்து முஸ்லீம்க்கு மதம் மாறி இருப்பார். எங்கே மாறி இருப்பார் அப்படின்னா புதுச்சேரி, பாண்டிச்சேரி அந்த இடத்துல தான் வந்து இவர் மதம் மாறி இருப்பார். இவரோட உண்மையான இடம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம். ராமநாதபுரத்தை சேர்ந்தவர் தான் இந்த மருதநாயகம். அவர் தன்னோட பேரை வந்து யூசுப் கான் அப்படின்னு சொல்லி மாற்றிருப்பார். இவர் வந்து இங்கிலீஷ்க்கு தான் வந்து ஆரம்பத்துலேருந்தே ஒரு வேலை பார்த்துருக்காரு. ஒரு இங்கிலீஷ் ஆஃபீஸராக இவர் வந்து அவங்களுக்கு வேலை பார்த்துட்டே வந்திருக்காரு. அப்படி இருக்கக்கூடிய இவரை தான் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கூப்பிடுறாங்க. புலித்தேவரை நீ வந்து தோக்கடிக்கணும், போராடி ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்போ அந்த யூசுப் கான் வந்து எனக்கு கன் எல்லாம் வந்தக்கப்புறம் தான் நான் வந்து போர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணுறாரு. இவருக்கு கடைசியாக எப்போ கன்னு கையில் வந்து சேருது அப்படின்னா செப்டம்பர் 1760 வந்து சேருது. ஏற்கனவே அங்கே ஃப்ரெஞ்சுக்கும் இங்கிலீஷ்க்கும் சண்டை போய்கிட்டு இருக்கனால இவருக்கு ஆயுதம் வர எல்லாமே லேட் ஆச்சு. அதில் என்ன நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெஞ்சை தோக்கடிச்சு ஆங்கிலேயர்கள் ஜெயிச்சிருப்பாங்க. புதுச்சேரியை தன்னோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருப்பாங்க. அதனால என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா திருவிதாங்கூர் இருக்கார்ல, அவர் இனிமேல் வந்து சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெஞ்சு தான் ரொம்ப சாரி பிரிட்டிஷ் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு புலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணாமல் பிரிட்டிஷ்க்கு மாறிடுவார். அதனால புலித்தேவருக்கு ப்ளஸ் பாயிண்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். அதுவும் இல்லாமல் இந்த போரில் வந்து யூசுப் கான் இருக்கார்ல, மருதநாயகர், அவர் வந்து புலித்தேவரோட முக்கியமான ஒரு 3 கோட்டைகளை கைப்பற்றுவார். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நெற்கட்டும் செவ்வல், வாசுதேவநல்லூர் மற்றும் பனையூர். இது 3 கோட்டையும் கைப்பற்றி வச்சிருவார். செய்வார் அப்படின்னா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு ஓடிடுவார். மறைவான ஒரு இடத்துக்கு போய் பதுங்கி இருப்பார். திரும்பி நம்மளுக்கான நேரம் வரப்போ நம்ம வந்து திரும்பி இந்த பிளேஸை வாங்கணும், திரும்பி சண்டை போடணும்னு சொல்லிட்டு அவர் ரெடி பண்ணுறதுக்காண்டி மறைஞ்சு போய் ஒரு இடத்துல பதுங்கி இருப்பார். இந்த டைமில் திருவிதாங்கூர், சேத்தூர், உதுமலை, சுரண்டை இவங்க எல்லாரும் என்ன செய்வாங்க அப்படின்னா புலித்தேவருக்கு சப்போர்ட் பண்ணாமல் அப்படியே இடம் மாறி பிரிட்டிஷ்க்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ புலித்தேவர் போய் பதுங்கி இருப்பார். அந்த யூசுப் கான் என்ன செய்வார் அப்படின்னா ஆங்கிலேயர்களுக்கு எதிர்த்த ஃப்ரெஞ்சுக்கிட்ட போய் இவர் தெரியாமல் கூட்டணி வச்சுட்டு இருக்க மாதிரி சில விஷயம் இவங்களுக்கு தெரியாமல் பண்ணுறது பிரிட்டிஷ்க்கு தெரிஞ்சு போயிடும். தெரிஞ்சு போனனால இவர் மேலே பழி போட்டுருவாங்க. துரோகி பழி போட்டு இவர் என்ன செய்வாங்க அப்படின்னா தூக்கில் போட்டுருவாங்க. என்னைக்கு தூக்கில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1764 அக்டோபர் மாதம் மருதநாயகம் தூக்கில் இடப்படுவாங்க ஆங்கிலேயர்களால். எந்த இடத்துல இவரை தூக்கில் போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சம்மட்டிபுரம் அப்படின்ற ஒரு இடத்துல, மதுரை கிட்ட இருக்க அந்த இடத்துல வந்து மருதநாயகத்தை தூக்கில் போட்டுருவாங்க. மருதநாயகம் இறந்தக்கப்புறம் இந்த புலித்தேவர் வந்து 3 வருஷம் கழிச்சு திரும்பி வந்து அவரோட இடத்த ஆக்கிரமிச்சிருவார். இங்கே பாருங்கள், திரும்பி வந்து 1764இல் திரும்பி அவரோட இடத்த கோட்டையை மீட்க ஆரம்பிச்சிருவார். ஆனால் 1767இல் கேப்டன் கேம்பெல் அப்படின்றவரை வச்சு திரும்பி புலித்தேவர் தோற்கடிக்கப்படுவார். ஆனால் அந்த இடத்துல இருந்தும் புலித்தேவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா தப்பிச்சு போயிடுவார். பட் ஆனால் வந்து அடுத்து அவரை பற்றி எந்த நியூஸுமே இருக்காது. அவர் இருக்காரா, இறந்தாரா, எப்படி இறந்தாரு எதுவுமே தெரியாது. அப்படியே புலித்தேவரோட கதை ஸ்டாப் ஆகிடும். அவ்வளோதான், க்ளோஸ். இவ்வளோதான் புலித்தேவரை பற்றி இந்த டாப்பிக்கில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ். அது போக
இந்த பாக்ஸ் பாயிண்ட் பார்த்துக்கோங்க, இது இம்பார்ட்டண்ட். இதிலேருந்து எக்ஸாமில் கேள்வி கேட்பாங்க, யார் இந்த ஒண்டி வீரன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து புலித்தேவரோட ஒரு படை வீரராக இருந்திருப்பார். புலித்தேவருக்கு உதவி பண்ணுற மாதிரி ஆங்கிலேயர் எதிர்த்து நிறையா போர் செஞ்சுருக்காரு. அப்படி செஞ்ச போரில் 1764இல் கமாண்டர் எரானில் அப்படின்றவரோட சண்டை போடும்போது அவரோட ஒரு கையே துண்டிக்கப்படுது. அப்புறமும் கூட அவர் வந்து அந்த போரில் ஜெயிச்சு 2000க்கு மேற்பட்ட சோல்ஜர்ஸை தோக்கடிச்சு புலித்தேவருக்கு ஹெல்ப் பண்ணியிருப்பார். இந்த செய்தி கேட்ட உடனே புலித்தேவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். ஆனால் வந்து இந்த ஒண்டி வீரன் என்ன சொல்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2000 வீரர்களை நான் தோக்கடிச்சதுக்கான பரிசு தான் இது அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதுதான் வந்து ஒண்டி வீரனோட பாயிண்ட்.
இதோட புலித்தேவர் அப்படின்ற டாபிக் கம்ப்ளீட்டாக முடிஞ்சிடுச்சு. இருக்கிற எல்லா பாயிண்ட்டுமே நான் இன்க்ளூட் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் எக்ஸாம் வியூவில் தெரியும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த நோட் ஷேரிங் வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா இல்லையான்றதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து வேறு அடுத்தடுத்து வர டாப்பிக்கும் நோட் ஷேரிங் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.